முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி எட்டை பார்க்க இருக்கிறோம். திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தமரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியோ தனியா அதிமோகதயா பரனே அதிமோகதயா பரனே. இந்த கந்தர் அனுபூதியில் வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே என்றது போல நாம் இன்று பார்க்க இருக்கும் கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி எட்டில் வேடச்சிறுமி பதசேகர என்கின்றார். அந்த அந்தாதியும் பொருளையும் பார்ப்போம். சேகர வாரண வேல் வீர வேடச்சிறுமி பதசேகர வாரணம் மேவும் புயாச்சல தீவினையில் சேகர வாரண வெற்பாள நாளும் திரியம்பகனார் சேகர வாரண நின் கையில் வாரணம் சீவனொன்றே. சொற்பிரிவு சே கரவா ரணவேல் வீர வேடச்சிறுமி பதசேகர வாரணம் மேவும் புயாசல தீவினையின் சேக்கு அற ஆரண வெற்பாள நாளும் திரியம்பகனார் சே கர வாரணம் நின் கையில் வாரணம் ஜீவன் ஒன்றே. சே கரவா ரண வேல் வீர, சே அடியவர்களை, கரவா பின்வாங்குதல் இல்லாத, ரண போர் செய்வதில் வல்லமை உள்ள வேல் வீர வேலாயுதமூர்த்தியே, வேடச்சிறுமி பதசேகர வேடச்சிறுமி வள்ளிநாயகியின் பத தாள்களை சேகர சிரத்தில் ஏந்தியவனே, வாரணமேமும் புயாச்சல வாரணம் தெய்வயானை மேவும் தழுவுகின்ற புயாச்சல மலை போன்ற தோள்களை உடையவனே, தீவினையின் சேக்கு அற அடியார்களின் தீவினையின் கொடிய வினையின் சேக்கு அற வஜ்ரம் போன்ற ஜடத்தன்மையை அற அறம் போன்று பொடி செய்தவனே, ஆரண வெப்பாள வேதங்கள் பூஜிக்கும் செங்கோட்டு மலைக்கு அதிபனே, நாளும் திரியம்பகனார் சே கர நாளும் தினந்தோறும் திரியம்பகனார் முக்கண்ணுடைய சிவபெருமான் சே கர மால்விடையாகிய திருமாலின் கையில் இருக்கும் வாரண பாஞ்சஜன்யம் என்ற சங்கிற்கும் நின் கையில் வாரணம் நின் கையில் உன் கையில் இருக்கும் வாரணம் கொடியாகிய கோழிக்கும் சிவன் ஒன்றே. உன்னை சார்ந்திருக்கும் இரவு காலம் நீடிக்காமல் பொழுது புலர்வதை துணி செய்து காட்டும் சங்கும் அதே போல சேவல் காலை பொழுது வரவழைத்து கூவுவதாலும் இரண்டிற்கும் ஜீவன் ஒன்றே, உயிர் ஒன்றாக இருக்குமோ.
பொழிப்புரை. அடியார்களை காப்பதையே நியமமாக கொண்ட வேலேந்தி இருக்கும் வீரனே, வள்ளிநாயகியின் தாசனே, வேதங்கள் தொழும் செங்கோட்டு வேலவனே, இரவை நீட்டிக்காமல் காலை புலர்வதை காண்பிப்பதில் சங்கிற்கும் உன்னுடைய சேவலுக்கும் பிராணன் உயிர் ஒன்றாக இருக்குமோ? மார்கழி மாதத்தில் ஒரு வைணவ அடியவர் விடியற் காலையிலே சங்கை ஊதிக்கொண்டு செல்வது ஞாபகம் வருகிறது. கதியை வெளுக்கு மாதர்கள் பாடலிலே உலகேழும் அதிர அரற்று கோழி, ஏழு உலகங்களும் அதிரும்படியாக கொக்கரிக்கும் கோழி அப்படி காலையில் கூவி எழுப்புகிறது. அது கொக்கரக்கோ என்கிறது. எனது தந்தை விகட கச்சேரியில் சொல்வார், கொக்கு அற கோ கோ என்று கூவுகிறது. கொக்கு மாமரமாக நின்ற சூரனை ஹர அழித்த கோ கோ அரசனே அரசனே என்று முருகப்பெருமானை கூப்பிடுகிறது என்பார். கோழி கூட விடியற்காலையிலே முருகனை கூப்பிடுகிறது போல நாமும் காலையிலே எழுந்து முருகன் நாமமே மொழிந்து காதல் உமமைந்த என ஓதுவோமாக. முழு சேவலை திருச்செங்கோட்டு தலத்திலே முருகப்பெருமான் கையிலே கொண்டுள்ள காரணத்தாலோ என்னவோ ஆரண வெற்பாளை என்று இந்த பாடலிலே செங்கோட்டை பெருமானை குறிப்பிடுகிறார் போல இருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாம் பாடல். ஜீவன சத்துருகன்பார் பிறப்பர தேவர் உய்ய ஜீவன சத்துரு மிக்கும் மெய்யோன் கையில் சேர்த்த செவள் ஜீவன சத்துரு செய்யாள் மருக எனாதிடையே ஜீவன சத்துரு வெய்து எய்தா பழி சிந்திப்பதே. சொற்பிரிவு. ஜீவன் அசத்து உருகு அன்பால் பிறப்பு அற தேவர் உய்ய ஜீவன் அஜத்து உருமிக்கும் மெய்யோன் கையில் சேர்ந்த செவ்வேள் ஸ்ரீ வனசத்து உருச்செய்யாள் மருக எனாது இடையே ஜீவன் அசத்து உரு எய்தி எய்தா பழி சிந்திப்பதே. பலவுரை. ஜீவன் பிராணனுக்கு அசத்து நித்திய தன்மையும் மாறுபடாத தன்மையும் இல்லாததால் அசத்தாகும். ஆதலால் பிராணனும் உடலும் சேர்ந்திருக்கும் பொழுதே உருகு அன்பால் நெஞ்சத்தை உருக வைக்கும் பக்தியினால் பிறப்பு அற சத்து அது என்று தெரிந்து கொண்டு இந்த ஜென்மம் ஒழியும்படி ஜீவன் சகல ஜீவன்களுக்கும் மூல காரணமாகிய சிவபெருமானால் அஜத்து ஆட்டு வாகனமுடைய உருமிக்கும் உஷ்ணமுடைய மெய்யோன் உடம்பை உடைய அக்னி தேவனின் கையில் சேர்ந்த கரத்தில் கொடுக்கப்பட்ட பொறியாக இருக்கும் பொழுது கையிலே கொடுக்கப்பட்ட செவ்வேள் குமர கடவுளே ஸ்ரீ வனசத்து உர செய்யாள் மருக எனாது. ஸ்ரீ ஸ்ரீ ஒளி வீசும் தாமரை இருப்பிடமாக கொண்ட சிவந்த நிறமுடைய மகாலட்சுமிக்கு மருகனே, எனது சித்தத்தில் வைத்து நிறைவேறச் செய்து தியானிக்காமல் இடையே ஒரு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே ஜீவன் ஜீவனானது சத்தாகிய பரமாத்மாவையும் அசத்தாகிய ஜீவாத்மாவையும் அறிந்து கொள்ளாமல் அசத்து உரு எய்தி ஜடமாகிய மலபாண்டமாகிய தேகத்தை அடைந்து எய்தா பழி சிந்திப்பதே அவமே. அதற்கு ஏற்க தகாத பெரிய பழியை என் இதயம் எண்ணிக்கொண்டு அவமே காலத்தை போக்குகிறது. பொழிப்புரை: ஜீவன் அசத்தாக இருப்பதால் அதற்கு காரணமான இந்த பிறவியை ஒழிக்கும்படியான சத்தாகிய பரதெய்வமே, தேவர்களை காத்த குமரனே, லட்சுமிக்கு மருகனே என்றெல்லாம் அன்பினால் துதிக்காமல் இந்த தேகம் பிழைப்பதற்கு வேண்டிய ஜீவன் உபாயத்தை பற்றியே நினைத்து கொண்டு தகாத பழி ஏற்றுக்கொண்டு வீணாக காலத்தை போக்குகிறது. கந்தர் அந்தாதி பாடல் எழுபதை அடுத்த பதிவிலே தொடருவோம். தற்போது வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் பதினொன்றை பார்ப்போம். உமாதேவியை பங்கிலே உடைய சிவபெருமான் கைலாயத்தில் இருப்பதாக புராணங்கள் உரைக்கின்றன. சைவ தத்துவ சாஸ்திரங்கள் அப்பெருமான் எங்கும் எப்பொருளிலும் உள்ளான் என்று கூறுகிறது. உருவ நிலையிலே தேவியும் தானுமாக உள்ள சிவபெருமான் வாழுமிடம் யாதாகலாம் என நினைக்கின்ற வடலூர் வள்ளல் அண்டங்களையும் அவற்றிலுள்ள பண்டங்களையும் அவ்வண்டங்களை தன்னகத்தே கொண்டிருக்கும் பரவெளியையும் எண்ணி பார்க்கின்றார். துறவிகள் உள்ளங்களையும் நோக்குகின்றார்கள். இவை யாவும் சிவபெருமானுக்கு இடமாயினும் இவற்றுள் அவருக்கு வாழிடம் யாது என புராணிகர்கள் விளவும் பாடல்: அண்டங்களோ அவற்றின் அப்பாலோ இப்பாலோ பண்டங்களோ சிற்பரவெளியோ கண்டங்க வெம்பெரு மால் தீர்த்தவர்தம் மெய்யுளமோ தையலொடும் எம்பெருமான் நீ வாழிடம். எம்பெருமானே, அண்டங்களா, அவற்றிற்கு அகத்திலா புறத்திலா, அவற்றுள்ளே இருக்கின்ற பொருள்களிலா, இவை எல்லாவற்றையும் தன்னகத்தே கொண்டுள்ள பரவெளியிலா, முற்றும் துறந்த முனிவர்களின் மெய்மை விளங்கும் உள்ளத்திலா, இடந்தோறும் தங்குவதற்கு விரும்புகின்ற பெருமானாகிய நீ உமையோடு கூடி வாழுமிடம் எது? அண்டங்கள் அளப்பரியன என்பர் திருவாதூரர். அவற்றிற்கு இப்பால் என்றது அகப்பகுதி, அப்பால் புறப்பகுதி. அண்டங்கள் அனைத்தையும் தன்னகத்தை கொண்டது அபரவெளியினின்றும் அபர ஆகாயம் என்றும் கூறுக. அவற்றுள்ளே இருக்கும் உருவம் அருவமாகிய பொருள்கள் யாவும் பண்டங்கள். அண்டத்தின் புறப்பகுதியை அண்ட முகட்டின் மேலிடமாக கொள்வதும் உண்டு. அண்டத்தின் அகப்புற பகுதிகளுக்கு அப்பால் அவற்றை தன்னகத்தை கொண்டிருப்பது பரவெளி. அதுதானும் அறிவு கண் கொண்டு காணப்படுவதால் சிற்பரவெளி என குறிக்கப்படுகிறது. கண் இடம் வெம்பெருமான் என்ற இடத்து வெம்மை விரும்புவதற்கு பொருளாகும். வெம்மை வேண்டல் என்பது தொல்காப்பியம். நீத்தவர் முற்றத் துறந்த பெரியோர். மெய்யுணர்வால் அவரது திருவுள்ளம் உண்மை ஒளி நிறைந்து திகழ்தலின் நீத்தவர் தம் மெய்யுளமோ என கேட்கின்றார். உண்மை முலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் எனவும் அறிவையோடு பிரியாவகை பாகம் கொண்டான் மிக ஆனான் எனவும் சான்றோர் கூறுதலால் தையலொடும் நீ வாழிடம் என உரைக்கின்றார். அகலமாய் நிற்கும் பெருமானை சகல நிலையிலே வைத்து பரவுவதால் அதற்கேற்ப வாழிடம் யாது என கேட்கின்றார் இந்த பாடலிலே. அடுத்த பதிவிலே தொடர்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.